வணக்கம். உங்களோட வாழ்க்கையில அன்பை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். கண்ட கண்ட இடத்துல அதை போய் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க அனாதையா அவமானப்பட்டு தான் நிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாரோட வாழ்க்கையிலயுமே தெரிஞ்சுக்க வேண்டிய, கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் தாங்க. எல்லாரும் நம்மள உதாசீனம் செய்யும் போது, நம்மள ஒதுக்கி வைக்கும் போதுதான் ஒரு விஷயத்த நம்மளால உணர முடியுது. அது என்னன்னு கேக்குறீங்களா? இங்க எல்லாரும் முக்கியம் அப்படின்னு நாம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு கட்டத்துலதான் நமக்கே தெரிய வரும், நாம தான் எல்லாரும் முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா நாம யாருக்குமே முக்கியம் கிடையாது அப்படிங்கறதையே ஒரு கட்டத்துலதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை வருங்க. உங்களை ஏமாத்தினவங்களை என்னைக்குமே எதிரியா பார்க்கவே பார்க்காதீங்க. அவங்கள உங்களுடைய குருவா பாருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அவங்க தான் உங்களோட வாழ்க்கைக்கான அத்தனை பாடத்தையும், நல்லது கெட்டது, துரோகி ஏமாளி, இவங்களுடைய ஒட்டுமொத்த குருவா இவங்களை எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கறத நீங்க அவங்க உருவத்துல பாத்திருப்பீங்க. அதனால என்னைக்குமே அவங்களை எதிரியா மட்டும் பாக்காதீங்க. ஒரு குருவா நினைச்சு அவங்க கிட்ட இருந்து வாழ்க்கை பாடத்தை மட்டும் கத்துக்கோங்க, வேற எதையும் கத்துக்காதீங்க. நீங்க கண்ணீர் சிந்தின அந்த நாட்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை தயவு செஞ்சு மறந்து போயிடுங்க. ஆனா நீங்க கண்ணீர் சிந்தினதுக்கு காரணமா இருந்த அந்த ஆட்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும் என்னைக்குமே மறந்துடாதீங்க. அவங்கள மறந்தும் கூட மன்னிச்சிடாதீங்க. இங்க மனுஷங்க பெரும்பாலும் தேவைப்படும் போது மட்டும்தான் தேடப்படுகிறார்கள். உங்களோட வாழ்க்கையிலயும் யாருமே உங்களை தேடப்படல அப்படின்னா நீங்க யாருக்கும் தேவைப்படல அப்படிங்கறது தாங்க உண்மை. வாழ்க்கையில நம்மளோட இறுதி வரை கூடவே இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சில பேர் தான் நம்மளையே குறை சொல்லிட்டு நம்மள பிரிஞ்சு நம்மள பிரிஞ்சு போனதுனால நம்மள நிறைய பேர் வந்து வாழும் போதே இறந்து போயிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, நான் உனக்கு இருப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுப்பாங்க, சாகர வரைக்கும் உன் கூடவே இருப்பேன்னு. ஆனா ஒரு கட்டத்துல நம்மளையே குறை சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல நம்ம மனசு இருக்கு பாத்தீங்களா, செத்தே போயிடுவோம் வாழும் போதும். அதை புதைக்கத்தான் சில ஆண்டுகள் நமக்கு தேவைப்படுதுங்க. இங்க நம் நம்மள புரிஞ்சுக்காம விலகி போனவங்களை தயவு செஞ்சு அப்படியே விட்டுருங்க. இவ்வளவு நாள் நம்ம கூடவே இருந்து பழகி பார்த்து பேசி அவங்களே நம்ம இப்ப புரிஞ்சுக்காம விட்டுட்டு போறாங்க அப்படிங்கிறப்போ இனிமேல் அவங்களுக்கு நீங்க எதுவுமே போய் புரிய வைக்க முடியாது அப்படிங்கறத நினைச்சு நீங்களே அவங்கள சீப்போ அப்படின்னு விட்டுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு நீ ஒருத்தவங்களுக்கு செஞ்ச அந்த பாவம் துரோகத்தினுடைய வலி இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்கு உங்களுக்கு தெரியும்னா நாளைக்கு நீங்க யாராவது ஒருத்தரை நம்பி ஏமாறும் போதுதான் அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
யாரையும் ஏமாத்துறதுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்றீங்களோ அதுதான் பல மடங்கா திரும்ப உங்களுக்கே கிடைக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய பிள்ளைகளை பாதிக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு தப்பு பண்றதுக்கு முன்னால, ஏமாத்துறதுக்கு முன்னால, துரோகம் பண்றதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஒருத்தரை ஏமாத்திட்டு நம்ம சந்தோஷமா வாழ்ந்துடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களுக்கும் அந்த நிலைமை கண்டிப்பா வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம், மறந்து போயிடாதீங்க. அடுத்தவங்களை ஏமாத்திட்டு அவங்க மேல பழி சுமத்திட்டு நாம மட்டும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு என்னைக்குமே கனவு காணாதீங்க. அந்த கனவு உங்களுக்கு கனவாவே போயிடுங்க. அது நிஜமா ஆகணும் அப்படின்னா என்னைக்குமே உங்களோட வாழ்க்கையில யாரையும் ஏமாத்த கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க நல்லா வாழுவீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.